ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹிஸ்ட்ரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், பின்வருபவர்களில் யார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கினார்? Veeresalingam, K N Natarajan, K T Telang, Behramji Malabari. யார் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கி வைத்தாங்க? இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா கே என் நடராஜன். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர்? இதுக்கான ஆன்சர் ஈவே ராமசாமி. பெரியார் தான் சேலத்தில் நடந்த நீதி கட்சி மாநாட்டை தலைமையேற்று நடத்தினார். அடுத்த கேள்வி, சிவாஜி யாரிடமிருந்து சிங்ககாட் கோட்டையை கைப்பற்றினார்? அகமது நகர், முகலாயர்கள், பீடர்கள், கோல்கொண்டா. யாரிடமிருந்து சிங்ககாட் கோட்டையை கைப்பற்றினார்? இதுக்கான விடை முகலாயர்கள். அடுத்த கேள்வி, ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை டேஷ் செப்பேடுகள் மூலம் அறியலாம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கரந்தை செப்பேடுகள். கரந்தை செப்பேடு தான் வந்து ராஜேந்திர சோழனுடைய இலங்கை படையெடுப்பு பற்றி கூறக்கூடிய செப்பேடு. அடுத்த கேள்வி, சையது வம்சத்தின் கடைசி அரசர் ஆலம் ஷா, அவருடைய உண்மையான பெயர் என்ன? இதுக்கான விடை பார்த்திங்கன்னா அலாவுதீன் ஷா. அதுதான் அவருடைய உண்மையான பெயர். அடுத்த கேள்வி, பண்டைய தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் இவ்வாறு அமைந்திருந்தது. ஊர், நாடு, கூற்றம், மண்டலம். என்ன ஆர்டரில் ஏறு வரிசையில் இந்த நிர்வாக பிரிவுகள் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஃபஸ்ட்டு ஊர், அதுக்கப்புறம் கூற்றம், அதுக்கப்புறம் நாடு, அப்புறம் மண்டலம். அடுத்த கேள்வி, ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம், அதாவது டார்ச்சர் ஆக்ட், ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம்? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் டார்ச்சர் ஆணையம்னு ஒரு ஆணையத்தை உருவாக்கி இந்த சித்திரவதை சட்டத்தை வந்து ஒழிச்சிருப்பாங்க. அடுத்த கேள்வி, அப்பரின் சமண மதத்தின் பெயர்? இதுக்கான விடை தீர்த்தங்கரர். அடுத்த கேள்வி, கேப்டன் லட்சுமி செகல் எங்கு பிறந்தவர்?
லக்ஷ்மி செகல் யாருன்னா இந்திய தேசிய இராணுவம், அதுக்கு பெண்கள் படையில் இவங்க தான் தலைமை ஏற்று நடத்தியிருப்பாங்க. அவங்களுடைய பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா சென்னையா, கல்கத்தாவா, தஞ்சாவூரா, சிங்கப்பூரா? எந்த ஊரை சார்ந்தவங்க? இதுக்கான விடை பார்த்திங்கன்னா சென்னை. அவங்க சென்னை சேர்ந்தவங்க தான். அடுத்த கேள்வி, காம்ரான், அஸ்காரி, ஹிண்டால் யாருடைய சகோதரர்கள்? அக்பருடைய சகோதரர்களா, ஹுமாயூனோட சகோதரர்களா, ஷாஜஹானா, அவுரங்கசீப்? இவங்களில் யாருடைய சகோதரர்கள் காம்ரான், அஸ்காரி, ஹிண்டால்? இதுக்கான ஆன்சர் ஹுமாயூன். ஹுமாயூனுடைய சகோதரர்கள், பாபருடைய மகன்கள் நாலு பேருமே. அடுத்த கேள்வி, சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி. சோட்டா நாக்பூர்னாலே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் சி கோல் கிளர்ச்சி தான் வந்து சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த பெரிய கிளர்ச்சி. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இயற்றப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி, பொறுத்துக. திராவிடர் இல்லம் யார் ஸ்டார்ட் பண்ணதுன்னா நடேசனார். தொழிலாளன் தொழிலாளன் பத்திரிகை சிங்காரவேலன். தனித்தமிழ் இயக்கம் யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா மறைமலை அடிகள். ஜீவிய சரித சுருக்கம் இது யார் எழுதியிருப்பாங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன். மேட்ச் பண்ணோம்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்குது. திராவிடர் இல்லம் நடேசனார், தொழிலாளன் சிங்காரவேலன், தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள், ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். அடுத்த கேள்வி, வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. அடுத்த கேள்வி, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைக்கும் அநீதியாகும் என்று கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேருவா, மகாத்மா காந்தியா, சுவாமி விவேகானந்தரா, சாவித்ரிபாய் புலேவா? யார் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் மகாத்மா காந்தி. அடுத்த கேள்வி, காக்கசாய்டு என்பவர்கள் டேஷ் இனத்தவர். ஆசியர்களா, ஐரோப்பியர்களா, ஆப்பிரிக்கர்களா, ஆஸ்திரேலியர்களா? காக்கசாய்டு. இதுக்கான ஆன்சர் ஐரோப்பியர்கள். அடுத்த கேள்வி, கீழ்காண்பனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? இரண்டாம் புலிகேசியோட வெற்றிகளை குறிக்கக்கூடிய கல்வெட்டு ஐகோல் கல்வெட்டு. அடுத்த கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தின் தளங்களை அதன் இருப்பிடத்துடன் சரியாக பொருத்துக. ஹரப்பா, மொகஞ்சதாரோ, காலிபங்கன், லோத்தல் கொடுத்துருக்காங்க. அதோட இருப்பிடங்கள் கொடுத்துருக்காங்க.
ஹரப்பா பார்த்திங்கன்னா பஞ்சாப், மொஹஞ்சதாரோ சிந்து, காலிபங்கன் ராஜஸ்தான், லோத்தல் குஜராத். கரெக்டாக மேட்ச் பண்ணோம்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்குது. அடுத்த கேள்வி, பவன்ஹான்ஸ் வானுலங்கு ஊர்தி ஹெலிகாப்டர் நிறுவனத்தின் தலைமையிடம் டேஷ் ஆகும். கொல்கத்தா, மும்பை, புதுடெல்லி, சென்னை. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெலிகாப்டர் நிறுவனத்துடைய தலைமையிடம் எங்கே இருக்குது?
அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நொய்டா, உத்தரப்பிரதேஷில் இருக்குது. ஆனால் ஆப்ஷனில் கொல்கத்தா, மும்பை, டெல்லி, சென்னை தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹப் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்குது. அந்த கம்பெனியோட பிளேசஸ் வந்து மும்பை, டெல்லியில் இருக்குது.
அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றை பொருத்துக. நேரு அறிக்கை, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு, தனிநபர் சத்தியாகிரகம், அட்லி பிரபுவின் அறிவிப்பு. இதுக்கான இயர் கொடுத்துருக்காங்க. மேட்ச் பண்ணோம்னா நேரு அறிக்கை இயர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, தனிநபர் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, அட்லி பிரபுவின் அறிவிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. கரெக்டாக மேட்ச் பண்ணோம்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.